Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி உருளைக்கிழங்கு குருமா பண்ணிடலாங்க. ரெடி பண்ணிடலாங்களா? அதுக்கு சப்பாத்தி சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் உருளைக்கிழங்க ஒரு அஞ்சாறு உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்குறாங்க. நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே அரிசி வேறு நேற்று நைட்டு ஊற வச்சுருந்துங்களா, அஞ்சு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் உளுந்து, வெந்தயம் கொஞ்சங்க நைட்டே ஊற வச்சுட்டுங்க. அதையும் அரைக்கிறதுக்கு போட்டுடலாங்க. காலையிலேயே அரைக்க போட்டோம்னா வேலையாயிருங்க. அதுக்காக தான் கையோடு அதை கிரைண்டரில் போட்டுடலாங்க. சமையல் வாட்டுக்கு ஆகிட்டுருக்கட்டுங்க. கிரைண்டர் அது வாட்டுக்கு ரெடி ஆயிருமில்லங்க. கிரைண்டரில் போட்டு மூடி போட்டு மூடிடலாங்க. இப்போ அடுத்தது தேங்காய் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு மிக்சி எடுத்து வச்சுட்டு அரை மூடி தேங்காய் போட்டுக்கலாங்க. அதோட பொட்டுக்கடலை ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம், உங்கள் சௌரியந்தாங்க. மூணு பச்சை மிளகா போட்டிருக்கிறேங்க. அதோடு நம்ம ஒரு ஸ்பூனு சோம்பு, கசகசா, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் எல்லாமே போட்டிருக்கிறேங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி தழை இதோட சேர்த்திக்கலாங்க. அப்படியே சேர்த்திட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்களா? கசகசால் போட்டுக்கலாங்க. அரைச்சிட்டு வந்துடலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிங்க ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. அதில் ஆயில் விட்டுக்கலாம். குருமாக்கெல்லாம் நல்லா நாலு ஸ்பூன் ஊற்றலாங்க. ஒரு ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, சோம்பு ஒரு ஸ்பூனுங்க. அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. அதோட நீளமாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. பொன்னிறமாக வெங்காயம் வணங்குற வரைக்கும் நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. வெங்காயம் பொன்னிறமாக ஆனவுடனே கத்திரிக்காய் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதையும் இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுறலாங்களா? சின்ன கத்திரிக்காயாக இருந்துன்னா ரெண்டு போட்டுருங்க. இல்லைன்னா பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்றே ஒன்று போட்டுக்குங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க. பெரட்டி விட்டுட்டு தக்காளி நல்லா வணங்கின பிறகு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. உருளைக்கிழங்கு அதோடு சே சேர்த்தி போட்டுடலாங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு போட்டாச்சுங்க. நல்லா கலக்கி விட்டுறலாங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. அப்போது தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய், பொட்டுக்கடலை, பட்டைக்கிராம்பெல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, அதை இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுறலாங்க.
தண்ணி வேணுன்னா ஊற்றிக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு ரெடியானோன்னா கொத்தமல்லி தழையை தூவி இறக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் வச்சு அரை கிலோ மாவு பிசைஞ்சு வச்சுருந்தாங்க. தோசை இது சப்பாத்தி போட்டுடலாங்க. சப்பாத்தி ஒரு பத்து பாஞ்சு சப்பாத்தி வந்ததுங்க. போட்டு இது பண்ணியாச்சுங்க. கொத்தமல்லி தழை தூவி உருளைக்கிழங்கையும் இறக்கியாச்சுங்க. சப்பாத்தி ரெடி பண்ணியாச்சுங்க. சாப்பிட்றலாங்களா? மூணு சப்பாத்தி தான் சாப்பிடுவோங்க. அதை ரெடி பண்ணி குருமாவை எடுத்து சின்ன கப்பில் ஊற்றி வச்சிடலாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு இப்படி ஊற்றுனா தான் பிடிக்கும். எனக்குமே இப்படி ஊற்றுனா தாங்க பிடிக்கும். ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மக்களே, உருளைக்கிழங்கு குருமாவை ருசித்து சாப்பிடுவோமா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.